வணக்கம், S2 Tamil health tips. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கால்வலியை பற்றிங்க. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வீடியோவை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துட வேண்டாம். ஒரே நிமிடத்தில் கால்வலியை போக்கணுமா அப்படின்னா இது உங்கள் வீட்டிலிருந்தே செஞ்சு பாருங்கள். நாள் முழுவதும் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் அதிகமாக நடப்பவர்களுக்கும் காலில் அதிக வலி உண்டாகும். இதனால் நடப்பதற்கு கூட அதிக சிரமமாக இருக்கும். இந்த கால் வலியை தவிர்ப்பதற்காக சில எளிய வழிகள் உங்களுக்காக. இதனால் பாதங்கள், கால்களில் ஏற்படும் வலிகள் நிமிடத்தில் குறைவதோடு புத்துணர்ச்சியும் உண்டாகும். விரல்களை உயர்த்துதல். செருப்புகளை கழற்றிவிட்டு காலை நன்கு தரையில் பதித்து நின்று கொள்ள வேண்டும். கட்டை விரலை உயர்த்த வேண்டும். பின் சுண்டு விரலை உயர்த்த வேண்டும். இதே போன்று 5 முறை ஒவ்வொரு காலிலும் செய்தல் வேண்டும். பாதங்கள் மற்றும் கால் விரல்களில் அழுத்தம் கொடுத்தல். தரையில் அமர்ந்து காலை நீட்டி முன்னங்காலினை மென்மையாக பின்னோக்கி இழுக்க வேண்டும். இதனை ஒரு முறை செய்வதே போதுமானது. டென்னிஸ் பந்தினை பயன்படுத்துதல். கால் பாதங்களில் அதிக வலி இருக்கும்போது டென்னிஸ் பந்தினை கால் பாதங்களின் அடியில் வைத்துக்கொண்டு முன்னும் பின்னும் உருட்ட வேண்டும். இதன் மூலம் இரத்த ஓட்டம் சீராகி கால்களில் வலி குறைகிறது. குதிங்காலை உயர்த்துதல். தரையில் பாதங்களை அழுத்த பதித்து நின்று கொண்டு முன்னங்காலை ஊன்றி குதிங்கால்களை உயர்த்த வேண்டும். இதேபோன்று 10 முறை செய்தால் கால் வலி குறையும். கணுக்காலில் அழுத்தம் கொடுத்தல். தரையில் படுத்துக்கொண்டு காலின் பாதங்களுக்கு அடியில் ஒரு உடற்பயிற்சி பந்தினை வைத்து பாதங்களை கொண்டு அதில் மெதுவாக அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதனை தொடர்ந்து 15 முறை செய்ய வேண்டும். இதன் மூலம் கணுக்காலில் அழுத்தம் கொடுக்கப்பட்டு கால் வலி குறையும். சரியான காலணிகளை அணிதல். கால்களில் வலியினை குறைப்பதற்கு நாம் சரியான காலணிகளை தேர்ந்தெடுப்பது கட்டாயமாகும். குதிங்கால்கள் உயர்ந்த காலணிகளை தவிர்ப்பதன் மூலம் பாதங்களில் ஏற்படும் வலியும் குறையும். யோகாசனம். தினமும் யோகா செய்வதன் மூலம் உடலானது சமநிலைப்படுத்தப்பட்டு புத்துணர்ச்சி அடையும். உப்பு நீரில் கால்களை வைத்தல். சிறிது நீரில் எப்சம் உப்பினை கலந்து அதில் கால்களை சிறிது நேரம் வைத்திருந்தாலும் கால் வலியானது குறையும். வெறும் காலுடன் நடத்தல். தரையில் வெறும் காலுடன் நடக்கும்போது இரத்த ஓட்டமானது சீராக வலி குறையும். கூழாங்கற்களின் மீது வெறுங்காலுடன் நடப்பது நல்ல பயனை அளிக்கும். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.